இப்போது நீங்கள் மிக ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த பேச்சு புயல் பிரச்சார எங்களின் இதயம் உங்கள் சைதை தமிழரசி அவர்கள் இப்போது உங்கள் முன் பேசவிருக்கிறார் பெரியோர்களே தாய்மார்களே என் தங்கத்தின் தங்கங்களே தாய்குல சிங்கங்களே உங்கள் அனைவருக்கும் தன் பணிவாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறாய் இந்த சைதை தமிழரசு நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் பார்ப்பதும் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது இந்நாட்டின் பொருளாதார நிலையை பற்றி நான் பேசுவதற்காக இந்த மேடைக்கு வரவில்லை பிறகு எதை பற்றி இந்த தமிழரசு இங்கு பேச வந்திருப்பாள் என்று சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் இந்நாட்டின் அரசியல் நிலையை பற்றித்தான் நான் இங்கு பேச வந்திருக்கிறேன் அப்படிப்பட்ட பேச்சு என் உயிர் மூச்சு ஆமா தெரிய மாட்டான் கேட்கிறேன்

ஒரு தேதி என்னுடைய கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்பதற்காக போலீஸை ஏதிவிட்டிருக்கிறார் அந்த அறிவரசு தெரிய வேணா சோமாரிக்கு தோல் தூக்கிற சோமாரிக்கு Mile 먼저 силь்ஹ்கிப் அரு된 பிற்றியார். Kin ada இதை மி Familுறை வை உங்கள் தமிழரசி உங்கள் தமிழரசி உங்கள் தமிழரசி உங்கள் தமிழரசி உங்கள் தமிழரசி தமிழரசில் ஒரு பேச்சாளருங்க ஒருவேதியில கூட்டம் போட்டு என உண்டு பேசிருக்க விட்டு போட்டுமெண்ட் வந்து நிற்கிறீங்களா

வாங்கம்மா கைதை தமிழரசி வாங்க என்ன மேடையில அலங்கோலமா இருக்கு வந்தானுங்க உன் மாமனங்களும் மச்சானுங்களும் வந்தவங்க நம்ம வீட்டு சாள் சட்டி எல்லாம் இப்படி இருக்க கூடாதுன்னு அவங்க அவங்க இஷ்டத்துக்கு தூக்கி விசிட்டு போயிட்டாங்க கொஞ்சம் சொல்லுங்க ஏண்டி இன்னைக்கு மேடையில யார பத்தி நீ பேசுனே நீ பேசுன பேச்சு அனல் பறந்ததோ கனால் பறந்ததோ எனக்கு தெரியாது ஆனா நம்ம வீட்டுல இருக்கிற சாமான சட்டியெல்லாம் பறந்து போயிருச்சு ஊர்ல இருக்கிற எந்த எம்எல்ஏ என்ன அக்கிரமம் பண்ண உனக்க நடி ஏற்கனவே கை கால் வழங்காது உங்க வாழா விட்டியா வாடிட்டு இருக்கேன் இதுல வந்தவங்க உன் பொண்ணு அடக்கி வேலை போறாங்க அப்படியா சொன்னாங்க அது மட்டும் இல்லடி இன்னொன்னா சொன்னாங்க சொல்றதுக்கே நாக்கு நாடுது என்ன சொன்னுங்க சொல்லுங்க என்ன சொன்னானுங்க மணி கணக்குல மீட்டிங் பேசி கஷ்டப்படுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் எங்க கூட படுத்துக்க சொல்லு எவ்வளவு காசு வேணாலும் கொடுக்கறோம்னு சொன்னாங்க

அடே வித்து வாழ உடனே பார்த்துட்டு போட்டோம் எக்கிட மாதிரி கேட்டுப்பாங்க வெட்டிவேல் முருகனுக்கு அரோகரா திருவனக்களி முருகனுக்கு அரோகரா திருப்பதி வெங்கடாஜரபதிக்கு அரோகரா ஏ ஏமலையானுக்கு அரோகரான்னு சொல்லக்கூடாதியா கோவிந்தா கோவிந்தான்னு தான் சொல்லணும் கோவிந்தான்னு சொன்னா நீ காசு போட்டுருவியாக்கு போடடே போய் பஞ்சர் ஓட்டுறா திருத்தணி முருகனுக்கு அரோகரா சாமி திருத்தணிச்ச பாற ஆமா தாயே

ஐயா மாறு அம்மா மாறு காணிக்க போடுறது கணக்கு பாக்காதீங்க ஆண்டவனோட அருள் உங்களுக்கு பூர்ணமா கிடைக்கணும்னா கையில் இருக்கிற எல்லா படத்தையும் உண்டியில போட்டு ஓடி போயிருங்க பஸ்ஸுக்கு வச்சிருந்தா கூட பரவாயில்ல உண்டியில போட்டு நடந்தே போங்க தம்பி அண்ணா மலையாளமா போறீங்க ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு மேல ஏறிடுவாங்க இது ஒரு வேண்டுதலை இத கொண்டு போய் மலையில சேர்த்திடணும் ஆண்டவா கோட்டுக்கு வழி பண்ணு சில்லி சிக்கிற்கு எங்கடா அலையிறதுன்னு நினைச்சேன் அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேடா முருகா தம்பி எப்படியோ மலை மேல என் சேவல் கூடணும் அது மலனோக்க கூட்டிட்டு கீழயோ கூறி பாருங்களேன் முருகா முருகா இந்தாங்க ஏதோ என்னால முடிஞ்சது ஐயா மசாலாவுக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்க நீங்க நல்லா இருக்கணுங்க முருகா நான் அண்ணே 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 சருண் விட்டேங்கற வந்தேன் உங்களை தேடிக்காத வந்தேன் நான் உன்னை தேடிட்டு வந்தேன் எதுக்கு சரி சருண் யாராவது இருக்கான்னு அஷ்டமதையும் இல்லைக்கா இத கொண்டு போய் சேவ் பண்ணி வைங்க நான் சாய்ந்திரமா வந்து படுத்துக்கிறேன்

புயல் சைதை தொகுதி தலைவி தமிழரசி தாக்கப்பட்டார் கண்ணீர் இல்லையா கம்பரை இல்லையா கையெழுப்பு இல்லையா அத்தார் இல்லையா யாரு தமிழரசிக்கிறது அந்த மூஞ்சி யாருன்னு எனக்கு என்ன தெரியுது ஆட நமக்கு அதெல்லாம் தேவையா

தலைவி அபார மோட்டு உgetElementById போறீங்கடா அடேய் அடேய் அடிச்சுட்டீங்களே நம்ம சிவாட்டே தலை சாத்துட டேய் போற டேய் அட பக்கத்துல கொத்துமா அப்போ கேக்கறதுக்குலாம் ஆமா ஐயோ தம்பளசி फुल பတ်ல मार गया நம்ம பீரா 얘 கழுவி விடடா விக்காதேடா நீ ஹர இரு வரட்டி தலைவி பளேமா பளேமா